ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 429வது ஸ்லோகம். பிராயகா பதாவணி விபோகோ பிரணய அபராதே மானக்ரகம் சமயிதும் மகிஷி ஜனானாம் உச்சாரயந்தி நினதைஹ தவ கர்ப்பரத்னான் யுத்தாதம் அக்ஷரம் உபாஸ்ரய பாரதீனாம். प्रायः पदावनि विभोः प्रणय अपराधे मानग्रहं शमयितुं महिषी जनानाम् उच्चारयन्ति निनदैः तव गर्भरत्नान् युद्धातम् अक्षरम् உபாஸ்ரய பாரதீனாம். அர்த்தம் பண்ணிக்கிற போது பதாவணி பாதுகையே, தவ கர்ப்பரத்னான் உமக்குள் பதிக்கப்பட்ட ரத்னமணிகள், நினதைஹி தமது நாதத்தினால் தனது ஓசையினால், விபோகோ மகிஷி ஜனானாம் பெருமானுடைய பட்ட மகிழ்ச்சிகளினுடைய பிரணய அபராதே மானகிரகம் அன்பு மிகுதியால் ஏற்படும் பொறாமை என்ற மனப்பேயை பிராயகா முழுவதுமாக சமயித்தும் விரட்டுவதற்காக பாரதீனாம் உலகோரால் உபாஸ்ரய புகலிடமாக கருதப்படும் யுத்தாதம் அக்ஷரம் வேதங்களின் முதல் அக்ஷரமான பிரணவத்தை உச்சாரயிந்தி ஓதுகின்றன. அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாதுகையே உமக்குள் பதிக்கப்பட்ட ரத்னமணிகள் தமது நாதத்தினால் பெருமானுடைய பட்டமகிழ்ச்சிகளினுடைய அன்பு மிகுதியால் ஏற்படும் பொறாமை என்ற மனப்பேயை முழுவதுமாக விரட்டுவதற்காக உலகோரால் புகலிடமாக கருதப்படும் வேதங்களின் முதல் அக்ஷரமான பிரணவத்தை உத்தாத்தம் அக்ஷரம் அந்த அக்ஷரம் உச்சாரயந்தி ஓதுகின்றன. ஆக பாதுகையினுடைய மணிகளிலிருந்து ஒலி வரும் ஒலி அதுவே பிரணவம் அப்படின்னு சொல்ல வரார் தேசிகன். இப்போ ஸ்லோகம் எப்படி இருக்கு பார்ப்போம். பிராயகா பத பாயகா பதாவணி விபோ பிரணய அபராதே மானக்ரகம் சமயித்தும் மகிஷி ஜனானாம் உச்சாரயந்தி நினதைஹி தவ கர்ப்பரத்னான் யுத்தாதம் அக்ஷரம் உபாஸ்ரய பாரதீனாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.